ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. காலை வணக்கம் டு ஆல். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான ஒரு சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். நேற்று வீடியோ போட வேண்டியது, பட் ஃபோட்டோகிராஃபி ஃபங்க்ஷன் இருந்த காரணத்தினால ஃபோட்டோ எடுக்க போயிட்டேன். ஸோ அதனால் வீடியோ போட முடியல, சாரி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நேற்று நடந்த விஷயங்கள் தான். அதை வந்து நம்மளுடைய கானாவனத் அவர்களும் சரி, நம்மளுடைய கமருதீன் அவர்களுடைய ஃப்ரெண்டு ஜான் போத்தன் இவங்கெல்லாம் வந்து ஷேர் பண்ண விஷயங்கள் பார்வதி பற்றி ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா சூப்பரான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம கானாவனத் அவர்களுக்காக வந்து ஒரு ஃபேன்ஸ் மீட் ஒன்று வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்க ரொம்ப அழகான ஒரு தருணமாக இருந்துச்சு. ஏன்னா இதுதான் வந்து உண்மையான நட்பு. சி பொசசிவ்னஸ் இருக்கும், ஆனால் அந்த முக்கியமான நேரத்தில் விட்டு கொடுப்பான் பார்த்தீங்கன்னா நண்பன், அவன் தான் உண்மையான நண்பன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வினோத் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கானாவனத்தை அந்த மீட்டிங்கில் வந்து நம்ம பிரவீன்ராஜ் இருந்திருக்காங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசும்போது கமருதீன் என்ட்ரி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. வந்த உடனே பிரவீன்ராஜ் என்ன பண்ணியிருக்காங்க, எந்திரிச்சிட்டாங்க. சரி, நம்மளை விட ஒரு முக்கியமான நபர் வந்துட்டு நம்ம கானாவனத்தோட நண்பர் வராரு, நம்ம எந்திரிச்சேன்னு சொல்லிட்டு கானாவனத்தம் அவர்களும் கமருதீன் அவர்களும் உட்காந்து கடன் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வதி வந்தவொடனே என்ன பண்ணியிருக்காங்க, கானாவனத்தை எந்திரிச்சிருக்காரு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்க பேசுவாங்க, அந்த இடத்த நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு விஷயத்த பண்ணுறாரு, சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் க நம்ம கமருதீன் அவர்களும் விஜய் பார்வதியும் பேசுகிறாங்க பொழுது அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் நட்பு, இதுக்கு மேலே என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அழகான விஷயம் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு தருணம், சான்ஸ் இல்லைல்ல. ஆனால் இதையும் ட்விஸ்ட்டு பண்ணி ஒரு சில பேர் பார்த்தீங்களா, பார்வதி வந்தவொடனே கானாவனத்தை நகர்ந்து போனார், அது கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இதுதாங்க பியூரஸ்ட் ஆஃப் ஒரு அன்பு, சான்ஸே. அதை வந்து ரொம்ப அழகாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து கமருதீன் நண்பர் போதன்ராஜ் ஒரு விஷயத்தை பண்ணார். ஆக்சுவலாக அந்த மாலை போட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ண வீடியோ நீங்களாம் பார்த்துட்டு போய் ரொம்ப வைரலாக போயிருக்கோம். நம்ம விஜய் பார்வதி அண்ட் கமருதீன் அவர்கள் அங்கே வந்து அந்த மாலையை வந்து ரெண்டு பேரும் ஆக்சுவலாக மாற்ற சொல்லும்போது பையன் தங்கம் மிஸ்ஸே பண்ணிடாத அந்த பாட்டை தான் வந்து போட்டிருந்தாங்க ஆக்சுவலாக. அப்போ வந்து ஜான் வந்துட்டு சரி நீ போடு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கமருதீன் கிட்ட சொல்லியிருப்பார், விஜய் பார்வதிக்கு போடுங்க, விஜய் பார்வதி வந்து கமருதீனுக்கு போடுங்கன்னு. ஆனால் போத்தன்ராஜ் என்ன பண்ணிருப்பாரு, ஏன்னா சி மாலை போடுறது வந்து சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாது, சரிங்களா? மாலை மாற்றிக்கிற விஷயங்கள்லாம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேறு விஷயங்கள். பட் இருந்தாலும் அது ஒரு ஒரு டைம் வரணும்ல, மனசார வந்துட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் சேர்றதுக்கு. அந்த நேரத்தில் வந்து அவங்க யோசிக்கிற டைமில் டக்குன்னு வந்துட்டு போத்தன்ராஜ் என்ன பண்ணாங்க, ஜான் நீ வந்துட்டு விஜய் பார்வதிக்கு போடு, நான் வந்து கமருதீனுக்கு போடுன்னு சொல்லிட்டு அந்த மாலையை போட்டு விட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயம். அது ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் தான், சின்ன அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன ஒரு எஸ்டேட். என்னடா அது டக்குன்னு மாலையை மாற்றி, ஏன்னா மாலை மாற்றுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அந்த மாலை மாற்றுற ஒரு சி செக்மெண்ட்டை மட்டும் வச்சு எவ்வளோ தமிழ் படங்களில் அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. மாலை மாற்றிட்டா முடிஞ்சு போச்சு, கல்யாணம் பாதி கல்யாணம் கன்ஃபார்ம் அந்த மாதிரி. ஸோ சரியான ஒரு தருணமாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் வந்து ரெண்டு பேருமே கொடுப்பாங்க. பட் ரொம்ப அழகான ஒரு தருணமாக நான் பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்த்தோன்னே எனக்கு அப்படியே சும்மா சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு குவிஞ்சாங்க பாருங்க ஃபேன்ஸு, அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கப்பு விட இங்கே மனசை சம்பாதிச்சிருக்காங்க. செம்ம தருணம். ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க? யாரெல்லாம் வந்துட்டு பார்வதி அவர்களையும் கமருதீன் அவர்களையும் ஜோடியாக வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அழகான நட்பு போத்தன்ராஜ், ஜான், கானா இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களா.